இடைவெளியில தான் மாங்கன்று வைக்கணுமே தவிர மாங்கன்று தனிப்பயிர். ஏன்னா தென்னைக்கும் அதிக வெயில் தேவைப்படும், மாங்கன்னும் அதிக வெயில் தேவைப்படும். தனிப்பயிரா தான் இருக்கணும். எங்கேயாவது வெயில் படுற இடங்கள இருந்தா நம்ம வீட்டுக்கு தேவைக்கு மாங்கன்றுகளை போடுறது தவறு. மாங்கன்று நம்ம போடுறோம்னு சொன்னா இது வரைக்கும் ஒட்டு, இது வரைக்கும் நீங்க மண்ணை போட்டு மூடிட்டேன்னு சொன்னாயா வேர் வந்து இதுல இருந்து அரை அடிக்கு கீழே தான் இருக்கும். அப்ப வந்து மூச்சு திணறும். தண்ணி வந்து மாமரத்துக்கு தூர்கிட்ட போக கூடாது. ஏன்னா மாமரம் செம்மண்ல வறட்சியை தாங்கி வளரும் பயிர். அப்ப நீங்க தூர்கிட்ட தண்ணி பாய்ச்சதும் இப்ப இது நட்டு எவ்வளவு நாள் ஆச்சு? 6 மாதத்துல ஒரு மரம் வந்து கண்டிப்பாக வரைக்கும் வாங்குற அளவுல தான் இருக்கு. திளிர் வந்து கீழே தான் வருது பாரு. இது வளரல. இப்ப முதல்ல நீங்க என்ன செய்யணும், ஒரு குச்சியை கட்டுங்க, வளைய விடக்கூடாது. அந்த குழிய இந்த இது வந்து 6 மாதம் தெரியணும். ஒரு வருஷத்துக்கு பிறகுதான் ஐயா இது வரைக்கும் மூடணும். தண்ணி இங்கதான் பாயணும். இன்னும் 6 மாதத்துல 6 அடி கைட்டு போகும். இப்படிதான் மாங்கண்ணா இருக்கட்டும், எந்த வகையான பழச்செடிகளா இருந்தாலும் எந்த மண்ணா இருந்தாலும் சரி, தண்ணி தூர்கிட்ட போக கூடாது.